அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட சுவாச முறை எப்படி இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட உடம்புல தன்னிச்சையாக செயல்படக்கூடிய விஷயங்களில் இந்த சுவாச முறையும் ஒன்று, ரொம்ப முக்கியமான ஒரு இதுவும் கூட. மனிதன் உயிர் வாழ உயிரோடு இருக்கானா இல்லையா அப்படிங்கிறது இந்த சுவாசத்தை வச்சு தான் நம்ம முடிவு பண்ணுறோம். மனிதனோட ஆயுள் காலத்தை நிர்ணயிக்கிறதும் இந்த சுவாச முறையை வச்சு தான் அப்படின்னு சொல்லி சித்தர் காலத்திலிருந்தே கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கிறாங்க. அப்போது ஒரு மனிதனோட இந்த சுவாசம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தும் அவனோட வாழ்நாளும் இருக்குது. சரி, இந்த சுவாச முறையை நாம் எப்படி, இது தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு விஷயம் தானே, இதில் இதை போய் நாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, இந்த சுவாசத்தை நம்ம வந்து உற்று நோக்கணும் அப்படின்னா நம்ம எப்படி சுவாசிக்கோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இயல்பாக ஒரு சுவாசம் எப்படி இருக்கணும் அப்படிங்காங்க அப்படின்னா, ஒரு ஆழமான சுவாசமாக இருக்கணும். நம்ம மூச்சை இழுக்கும்போது அந்த மூச்சு காற்று வந்து நம்மளோட நுரையீரலோட அடிப்பகுதி வரைக்கும் போகணும் அப்படின்னு சொல்லி தான் ஸோ அப்போ ஆராய்ச்சியாளர்களிருந்து இப்போ உள்ள மருத்துவர்கள் வரைக்கும் சொல்கிறாங்க. ஸோ அதுதான் ஒரு நல்ல சுவாசமும் கூட. இப்போ நுரையீரலில் பார்த்தீங்கன்னா மூன்று அடுக்கு இருக்குது. ஸோ மேல் அடுக்கு, அப்புறம் நடுப்பகுதி, அப்புறம் நுரையீரலோட அடிப்பகுதி. நாம் மூச்சை இழுக்கும்போது அந்த மூச்சு காற்று நுரையீரலோட அடிப்பகுதி வரைக்கும் போயிட்டு தான் வெளியில் வரணும். ஆனால் அப்படி நடக்கா அப்படின்னா எல்லோருக்கும் அப்படி நடக்கிறதே இல்லை. ஒரு சில பேருக்கு இயல்பாகவே அந்த ஆழ்ந்த சுவாசம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அவங்க பார்த்திங்கன்னா நீண்ட நாள் வந்து உயிரோடு இருப்பாங்க. ஆனால் எல்லாருக்கும் அப்படி இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. சிலவங்களுக்கு பார்த்திங்கன்னா நுரையீரலோட அந்த நடுப்பகுதி வரைக்கும் தான் அந்த சுவாசம் இருக்கும் அவங்களோட இயல்பில். சிலவங்களுக்கு நுரையீரலோட மேல் பகுதி வரைக்கும் தான் அந்த சுவாசம் இருக்கும். இப்போ இந்த சுவாசம் வந்து அடிப்பகுதி வரைக்கும் நம்ம போகணும். எப்போ போகும்? நம்ம மூச்சை இழுக்கும்போது நம்ம அந்த மூச்சை வந்து கவனிச்சுட்டே மூச்சை இழுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும் நம்ம எவ்வளோ தூரம் மூச்சை இழுக்கிறோம் அப்படிங்கிறது. நம்ம அடிப்பகுதி வரைக்கும் நம்மளால் இழுக்க முடியும். இதில் சிலவங்களுக்கு இயல்பாக அடிப்பாக வரைக்கும் போகும் நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த ஆஸ்துமா நோய் உள்ளவங்க மூச்சை பார்த்திங்கன்னா ரொம்ப டீப்பாக இழுப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த மூச்சு காற்று வந்து நுரையீரலோட அடிப்பகுதி வரைக்கும் போகும். அப்போ ஏன் அதை நம்ம ஒரு நோயாக கருதுகிறோம் அப்படின்னா, அந்த மூச்சை இழுக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏதோ கஷ்டப்பட்டு இழுக்கிற மாதிரி தோணும். அந்த கவனம் ஃபுல்லாக மூச்சு மேலே இருக்கும். அவங்க மூச்சை இழுக்கும்போது அந்த நுரையீரலில் இருக்க அந்த நுரையீரல் விரிகிறதுக்கு ஒரு கஷ்டம் மாதிரியான கஷ்டம் படுற மாதிரி அவங்களுக்கு தோணும். ஸோ அது ஒரு எரிச்சலை உண்டு பண்ணுறதுனால அது ஒரு ஆஸ்துமா நோயாக வந்து நாம் கருதுகிறோம். அது நம்மளோட இயல்பு வாழ்க்கையை வந்து பாதிக்கு அப்படிங்கிறதுனால.
அப்போ மற்ற எல்லாருமே மூச்சு காற்றை இழுக்கும்போது கவனத்தை மூச்சு காற்று மேலே வச்சுருந்தோம்னா நம்ம எப்படி வேலை பார்க்குறது, நம்மளோட இயல்பு வாழ்க்கை பாதிக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ வேறு வழி என்ன அப்படின்னா, மூச்சு காற்றை நீங்கள் வேலை இல்லாமல் சும்மா இருக்கக்கூடிய நேரங்களில், நாம் ஒரு பயணம் பண்ணும்போதோ இல்லை நம்ம சும்மா இருக்கும்போதோ இல்லை ஒரு பாடல் கேட்கும்போதோ நம்ம மற்ற வேலைகள் செய்யாமல் எப்போ கொஞ்சம் சும்மா இருக்கிற நேரங்களில் நாம் மூச்சு காற்றை கொஞ்சம் உற்று நோக்கும்போது இந்த சுவாசம் நம்மளோட நுரையீரலோட அடிப்பகுதி வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதை கவனித்தா மட்டும் போதாது, நம்ம மூச்சை இழுக்கும் போது நாமளாவே நல்லா என்ன செய்யணும், அந்த நுரையீரலில் நிரம்புகிற மாதிரி நம்ம மூச்சு காற்றை இழுக்கணும். மூச்சை இழுக்கிறோம் அப்படின்னா நுரையீரல் வர அடியில் நிரம்புதா அப்படின்னு சொல்லி நாமளே நாம் அதை சோதித்து பார்த்துக்கணும். ஆனால் இதெல்லாம் இல்லாமல் இயல்பாகவே இந்த மூச்சு காற்று நுரையீரல் அடிப்பாகம் வரைக்கும் போகணும், நுரையீரல் முழுவதுமாக நிரம்பணும், அந்த சுவாசம் முழுமையாக நடைபெறணும் அப்படின்னா என்னெல்லாம் செய்யணும், அது யாருக்கெல்லாம் நடக்கும் அப்படின்னா உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கு இது நடக்கும். அப்புறம் யோகா பயிற்சி. ஸோ இந்த யோகா ஏன் செய்யணும் அப்படின்னா, யோகா செய்கிறவங்களுக்கு இந்த மூச்சு காற்று பார்த்தீங்கன்னா தன்னிச்சையாகவே நுரையீரலோட அடிப்பாகம் வரைக்கும் போகும். பொதுவாகவே யோகா பயிற்சிகளில் பார்த்தீங்கன்னா மூச்சை மையப்படுத்தி வர்றதுனால பல்வேறு ஆசனங்களையும் செய்கிறதுனால அந்த நுரையீரலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மசில்லாம் வந்து நல்லா அவங்களுக்கு விரிஞ்சு அந்த நுரையீரல் முழுமையாக வந்து செயல்படும். நிறைய ஆசனங்கள் வந்து நுரையீரலை மையப்படுத்தி வரும். அப்போ அந்த நுரையீரலோட தன்னோட வேலையை வந்து முழுமையாக செய்ய ஆரம்பிக்கும். அந்த சுவாசம் வந்து முழுமையாக வந்து நடக்கும். ஸோ அதெல்லாம் இந்த யோகா பயிற்சிகளும் வந்து ரொம்பவே வந்து அந்த சுவாசத்தை தன்னிச்சையாகவே முழுமையாக வந்து என்ன பண்ணும், எடுத்துக்கிடும். ஸோ அப்போ இந்த உடற்பயிற்சி, இந்த யோகா பயிற்சி ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. நாமளும் இந்த மூச்சு காற்றை நாம் கொஞ்சம் அதை உற்று நோக்கி மூச்சை இழுக்கும்போது அந்த நுரையீரலோட அடிப்பாகம் வரைக்கும் போகும். இதை நம்ம தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வரும்போது அது ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அது தன்னைத்தானே ஃபுல்லாக மாற்றிக்கிடும். ஸோ மாற்றும் போது பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்நாள் ஃபுல்லாக அந்த மூச்சு காற்று வந்து அந்த முழு சுவாசமாகவே வந்து நடைபெறும். ஸோ மற்றபடி எல்லாருக்கும் உறுதியாக அந்த நுரையீரல் மூச்சு காற்று வந்து முழுமையாக வந்து நடைபெறதில்லை. சுவாசம் பார்த்திங்கன்னா வேகமாக இருக்கும். மனிதனோட ஆரோக்கியமான மனிதனோட சுவாசம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு நிமிடத்திற்கு பன்னிரெண்டு முறையிலேருந்து பதினாறு முறை வரதா இருக்கும் அப்படிம்பாங்க. சிலவங்களுக்கு இருபது முறை இருபத்தஞ்சி முறையெல்லாம் இருக்கும். இந்த பதினாறு முறைக்கு குறைவாக இருக்குது, பன்னிரெண்டு முறைக்கு குறைவாக இருக்குன்னா அதான் அது ரொம்ப நுரையீரல் வந்து அந்த முழுமையாக அந்த காற்றை எடுத்து அப்புறமா வெளியே விடுது அப்படின்னு சொல்லி அர்த்தம்.
ஸோ அந்த மாதிரி முழுமையான சுவாசத்தை எடுக்கும்போது மட்டும்தான் உடம்புல பார்த்திங்கன்னா அந்த ஆக்சிஜன் உயிர் காற்றோட அளவு வந்து நல்லாவே இருக்கும். ஸோ ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த தூய்மையான காற்றை உடம்பு எடுத்துகிட்டு போய் எல்லா உறுப்புகளுக்கும் கொடுக்கும் அந்த பிராண சக்தியை. ஸோ அப்போ கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளியில் வரணும் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு மூச்சு காற்றை ஆக்சிஜனை உள்ளே சுவாசிக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த உள்ள கார்பன் டை ஆக்சைடு வந்து முழுமையாக வெளியே வரும். ஸோ உள்ளே போன ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடாக நமக்கு மாற்றம் அடையுது. ஆனால் மாற்றம் அடைஞ்ச அந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியில் வரணும்னா நம்ம அதிகப்படியான ஆக்சிஜனை உள்ளே இழுக்க இழுக்க தான் இந்த கார்பன் டை ஆக்சைடும் உள்ளாவே வெளியில் வரும். ஸோ ரத்தத்தில் தேவையில்லாத கழிவுகளும் வந்து தேங்காது. ஸோ அதனால் அந்த சுவாசம் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு ஆழ்ந்த சுவாசமாகவும் நம்மளோட நுரையீரலின் அடிப்பகுதியை தொடும் சுவாசமாக ஒவ்வொரு மனிதருக்கும் இருந்தால் அந்த மனிதரோட ஆயுள் வந்து அதிகரிக்கும், வாழும் வரைக்கும் ஆரோக்கியமாகவும் வாழலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எனவே நம்ம மேலும் பல தகவல்களுடன் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.